Hi South FDFS viewers, super star ரஜினிகாந்துடைய kaala படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கும் Ambedkar க்கும் இடையே உள்ள 10 தொடர்புகளை தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது rajini உட்காந்துருக்கக்கூடிய வண்டியுடைய நம்பர் பிளேட்டில் உள்ள எம்ஹெச். எம்ஹெச்ங்கிறது Ambedkar பிறந்த மாநிலமான மகாராஷ்டிராவை குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டியுடைய நம்பர் பிளேட்டில் உள்ள 01. 01ங்கிறது Ambedkar பிறந்த நாளான சித்திரை 1 குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டியுடைய நம்பர் பிளேட்டில் உள்ள பிஆர். பிஆருங்கிறது வந்து Ambedkar உடைய உண்மையான பெயரான பீமாராவ் ராம்ஜியை குறிக்குது. பி என்கிறது வந்து பீமாராவ் என்பதையும், ஆர் என்கிறது Ambedkar உடைய அப்பாவுடைய பெயரான ராம்ஜி சாக்பாலையும் குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டியுடைய நம்பர் பிளேட்டில் உள்ள 1956. இந்த 1956ங்கிறது Ambedkar இறந்த வருடத்தை குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரஜினிக்கு பக்கத்தில் உள்ள அந்த நாயை. அந்த நாய் வந்து Ambedkar விரும்பி வளர்த்த தன்னுடைய செல்லப்பிராணியை குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது rajini உக்காந்துருக்கக்கூடிய வண்டி, அவர் போட்டிருக்கக்கூடிய கண்ணாடி, அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை, அப்புறம் அவர் கையில் கட்டியிருக்கக்கூடிய வாட்ச், இது எல்லாமே Ambedkarக்கு பிடிச்ச கலரான கருப்பை குறிக்குது. அதனால தான் இந்த எல்லாத்தையுமே கருப்பு கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ட்ரெயின் ட்ராக்ல விளையாடக்கூடிய ரெண்டு பசங்களை. இது வந்து Ambedkarஉடைய பொழுதுபோக்கை காட்டுது. Ambedkarக்கு வந்து பொழுதுபோக்கலன்னா தன்னுடைய நண்பரோட சேர்ந்து ட்ரெயின் ட்ராக்ல காசு வச்சு விளையாடுவாராம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டியுடைய நம்பர் பிளேட்ல உள்ள எம்ஹெச். இந்த எம்ஹெச்ங்கிறது Ambedkar பிறந்த ஊரான மாவுடைய ஷார்ட் ஃபார்மை குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டியுடைய நம்பர் பிளேட்ல உள்ள கடைசி ரெண்டு எழுத்தான 56. இந்த 56 திருப்பி போட்டீங்கன்னா 65ன்னு வரும். இந்த 65ங்கிறது Ambedkar வாழ்ந்த வருடங்களை குறிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.